குலத்தால் தாழ்ந்தவன் என்னும் பேதம் காண்பது, அந்த பேதங்களையும் வேறுபாடுகளையும் கொண்டு ஒரு மனிதனை அவனுக்கு அகிலத்தில் கிடைக்க வேண்டிய அதிகாரத்திலிருந்து, உரிமையிலிருந்து, அவனுக்கு கிடைக்க வேண்டிய பிராப்தத்திலிருந்து விலக்கி வைப்பது மாபெரும் தவறென்று அறிவேன்.
எனில் நான் இழைத்த தவறுதான் என்ன? எனது ஹிருதயத்தில் உதித்த வேதனை, என்னுள் எழுந்த பழி உணர்வு, சிறந்த நிலையை பெற வேண்டும் என்ற, அவனியில் அதிகாரம் கிடைக்க வேண்டும் என்ற ஆசை எவ்வகையில் தவறாகும் வாசுதேவரே?
ஒரு சம்பவத்தை நினைவு கூறுகிறேன். கிருதவீரியனின் புதல்வனான கார்த்தவீரிய அர்ஜுனன் என்னும் நாமம் கொண்ட சத்திரிய அரசன் மகரிஷி ஜமதக்னியை ஒரு நாள் வதைத்தான். அப்போது அவரது புதல்வர் என்ன செய்தார் என்று அறிவாயா? வேதனை கொண்ட அவ்வேளையிலும் சிந்தனை செய்தார். ஏன் தந்தை கொல்லப்பட்டார் என்று ஆலோசித்தார். அதர்மம் உதித்த இடத்தை அறிந்தார். தன் ஹிருதயத்தில் இருந்த வேதனையை அடியோடு அகற்றி அகிலத்து வேதனையை தன் ஹிருதயத்தில் ஏற்றினார்.